மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் பா.ம.க வேட்பாளர்கள் கிராமங்கள் தோறும் சென்று மாம்பழம் சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். கடலூர் தொகுதியில் பா.ம.க சார்பில் போட்டியிடும் இயக்குநர் தங்கர் பச்சான் சமட்டிக்குப்பம், புலியூர், காட்டுசாகை சத்திரம், முத்துகிருஷ்ணாபுரம் உள்ளிட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு பா.ம.க மற்றும் தோழமை கட்சியினருடன் சென்று மாம்பழம் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். மேலும் காவல்துறையினரை சந்தித்தும் தூய்மை பணியாளர்களுக்கு துண்டறிக்கைகளை வழங்கியும் அவர் வாக்கு சேகரித்தார். கடலூரை முன்மாதிரி தொகுதியாக மாற்றுவேன் என்றும் தங்கர் பச்சான் உறுதியளித்தார்.
எல்லா மந்திரிகளும் எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் அவங்களுக்கு எந்த குறையும் கிடையாது. இருபது கார் வச்சுக்கிறாங்க, சரசரன்னு போவாங்க, நினைச்ச இடங்களுக்கு போவாங்க. என்ன அவங்களுக்கு இல்லை, எல்லாத்துக்கும் நம்மளோட வரி பணத்துல தான் போகுது. ஆனால் என் மக்களுக்கு சேர வேண்டிய திட்டங்கள் எதுவுமே வந்து சேரல. நீங்கள்லாம் எப்போ வேணாலும் என்ன சந்திக்கலாம். பிள்ளைகள் படிப்பா எய்ம்ஸ் வரைக்கும் கொண்டு போகலாம். எல்லா ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ், ஐஆர்எஸ் எல்லா உயர் பதவிகளும் கொண்டு போகலாம். நான்லாம் வந்து எம்பி ஆகிட்டேன்னா அங்கே போனோம்னா இந்தியாவில் அவ்வளோ தொடர்பு கிடைக்கும். நம்ம மக்களை வந்து மேலே கொண்டு வரணும், பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்.
அரக்கோணம் தொகுதியில் போட்டியிடும் பா.ம.க வேட்பாளர் வழக்குரைஞர் கே பாலு வாலாஜாவை அடுத்த அம்மூர் பகுதியில் பரப்புரை மேற்கொண்டார். தற்போது நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ள ஜெகத் ரட்சகன் தொகுதிக்கு எந்த திட்டங்களையும் கொண்டுவரவில்லை என அவர் குற்றம் சாட்டினார்.
வாய்ப்பை எனக்கு கொடுத்து பாருங்கள். இந்த அரக்கோணம் தொகுதியுடைய அத்தனை நிகழ்ச்சிகளையும் என்னால் நிகழ்த்தி காட்ட முடியும். இங்கே வாலாஜா பகுதியில் இருக்கக்கூடிய இரண்டு மருத்துவமனைகள், அந்த இரண்டு மருத்துவமனையும் கடப்பதற்கு மக்கள் நாள்தோறும் படக்கூடிய பிரச்சனைகள் என்ன? இந்த தொகுதியில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. சுற்றுச்சூழல் பாதிப்பு, இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஏதாவது ஒன்றுக்கு ஜெகத் ரட்சகன் இதுவரையில் குரல் கொடுத்திருக்கிறார் என்பதை திமுகவினுடைய உடன்பிறப்புகள் யாராவது ஒருவர் என்னோடு சொல்லட்டும்.
மயிலாடுதுறை தொகுதியில் களமிறங்கியுள்ள பா.ம.க வேட்பாளர் மா க ஸ்டாலின் முளப்பாக்கம், செருதியூர், நல்லத்துக்குடி, கோடங்குடி, தருமபுரம் உள்ளிட்ட கிராமங்களில் வாக்கு சேகரித்தார். அவருக்கு ஆரத்தி எடுத்தும் மலர் மாலை மற்றும் பொன்னாடை அணிவித்தும் பொதுமக்கள் வரவேற்றனர். இதேபோல் சேத்திரபாலபுரம் பகுதியில் திறந்த ஊர்தியில் சென்று மா க ஸ்டாலின் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது மின்கம்பிகள் தாழ்வான உயரத்தில் ஆபத்தான முறையில் செல்வதைக் கண்ட அவர் மூவலூரில் உள்ள மின் பொறியாளர் அலுவலகத்திற்கு நேரடியாக சென்று முறையிட்டார்.
மயிலாடுதுறையிலிருந்து கும்பகோணம் செல்லக்கூடிய மெயின் சாலை, இந்த மெயின் சாலையிலேயே மின் கம்பங்களில் உள்ள மின் உயர்கள் தொங்கி கொண்டிருக்கிறது. ரோடும் உயர்ந்து விட்டது. சாதாரணமாக வண்டியில் சென்றால் வண்டி ஏறி நின்றாலே கையால் தொட்டு தொடக்கூடிய அளவு இருக்கிறது, தொங்கி தொங்கி கொண்டிருக்கிறது. உடனடியாக அதிகாரிகள் பார்வையிட்டு சரி செய்யப்பட வேண்டும்.
கள்ளக்குறிச்சி தொகுதி பா.ம.க வேட்பாளர் தேவதாஸ் உடையார் அயோத்தியாபட்டினம், உடையாப்பட்டி, வலசையூர், பருத்திக்காடு உள்ளிட்ட பகுதிகளில் மாம்பழம் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். தன்னை வெற்றி பெறச் செய்தால் மக்களின் வாழ்க்கை தரம் மேம்படுத்துவதற்காக உழைப்பேன் என அவர் உறுதியளித்தார். மேலும் அங்குள்ள கரும்பு சாறு கடையில் கரும்பு சாறு தயாரித்தும் மீன் வறுவல் சமைத்துக் கொடுத்தும் தேவதாஸ் உடையார் வாக்குகளை திரட்டினார். சேலம் தொகுதியில் பா.ம.க சார்பில் போட்டியிடும் அண்ணாதுரை பொன்னம்மாப்பேட்டை பகுதியில் திறந்த ஊர்தியில் நின்றபடி பரப்புரை மேற்கொண்டார். மேலும் நெசவுத்தறிக்கு சென்று துணிகளை நெய்தும் அண்ணாதுரை வாக்கு சேகரித்தார்.